Hi hello friends, welcome to TN Rusi Samayal. ரசித்து சமைக்கலாம், ருசிச்சு சாப்பிடலாம். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான டீ கடை வெங்காய வடை தான் செய்ய போகிறோம். நல்லா ஒரு மழைக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு இதமான ரெசிபி. நல்லா சூடாக ஒரு கப் டீயோடு வச்சு சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 4 பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் வெங்காயமாக எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் பெரிய சைஸில் எடுத்தால் அதுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸை அதிகப்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம எண்ணெயில் போடக்குள்ள பிரித்து போகாமல் வடை வந்து சூப்பராக கிடைக்கும். இதில் ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம். அந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அப்படியே அந்த வெங்காயத்தை நல்லா பெசரி விட்டுக்கோங்க. நம்ம உப்பை ஆட் பண்ண உடனே வெங்காயத்துலேருந்து நல்லா தண்ணி விடும். நல்லா ஒரு 5 மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்தை நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற விட்டுக்கோங்க. அதிக நேரமும் ஊற விட வேண்டாம், ரொம்பவே தண்ணி விட்டுரும், வச வசன்னு ஆகிடும் வெங்காயம். அப்படியேவும் எடுத்து செய்ய வேண்டாம். 10 பல் பூண்டை தொலி உரிக்காமல் நல்லா ஒரு சின்ன அம்மியில் இடித்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக இடித்து ஆட் பண்ணிக்கணும். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்னும் எக்ஸ்ட்ராவான டேஸ்ட் கொடுக்கும் ஆட் பண்ணக்குள்ள. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சியை நம்ம அரைச்சி கூட ஆட் பண்ணலாம், ஆனால் அது வந்து வாயில் கடிப்படாது. இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டாங்கன்னா அது இருக்கிற இடமும் தெரியாது, அதோட டேஸ்ட்டும் வந்து நல்லா தெரியும். ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் 2 பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எக்ஸ்ட்ராவாக மிளகாய் தூளும் ஆட் பண்ண போகிறோம், அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா பொடி பொடியாக பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கொத்தமல்லி தழை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க.
அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயம் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரிசி மாவை ஆட் பண்ணி செய்யறதுனால வடையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிறிஸ்ப்னஸ் கிடைக்கும். மைதா மாவை நம்ம ஆட் பண்ணக்குள்ள வடை வந்து பிரிஞ்சு போகாமல் பர்ஃபெக்டாக கிடைக்கும். ரொம்ப அதிகமாகவும் மாவுக்களை ஆட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணக்குள்ள வெங்காய வடை வந்து ரொம்ப ஹார்டாக கிடைச்சிடும். 2 டேபிள் ஸ்பூன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த வெங்காயத்துக்கு. நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. தண்ணி ஆட் பண்ணாமையே பிணைஞ்சு எடுத்துக்கலாம். வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே வந்து போதுமான அளவாக இருக்கும். ஒருவேளை தண்ணி பத்தலை அப்படின்னா தண்ணியை கொஞ்சமாக தெளித்து ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம். நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரணும், அதுக்கு தகுந்த அளவுக்கு இருந்தால் போதும். வெங்காயத்தை இந்த மாவோடெல்லாம் சேர்த்தி ஒரு 5 நிமிஷத்துக்கு கைவிடாமல் அப்படியே பிணைஞ்சு விட்டுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு மாவு வந்து கூட குறைய கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டுமே மைதா மாவு அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மறுபடியும் பிணைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிக்க வரணும். நமக்கு எந்த சைஸுக்கு வடை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். ஆட் பண்ணால் ஆட் பண்ணலாம், இல்லைனா விட்டுருங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி கையால் அழுத்தி விட்டுக்கோங்க. கையில் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்தால் கை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் தட்டி எடுத்துக்கோங்க, கையில் ஒட்டாது. இப்போது தேவையான அளவுக்கு ஆயில் சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கையால் தட்டிட்டு இன்னொரு கையால் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வடையை சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் சரி வெளியும் சரி ஒரே மாதிரி வெந்து வரும். இதே மாதிரி எல்லா வடையும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுட்டே இருங்க. நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்த உடனே வடையை எடுத்துடலாம்.
நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் பாருங்கள், வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே இதை செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோ ஈஸியான ரெசிபி தான். அவங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அச்சு அசல் நமக்கு டீ கடையில் கிடைக்கக்கூடிய அதே வெங்காய வடை மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளேயும் சரி வெளியும் சரி நல்லாவே ஒரு சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா சூடாக ஒரு கப் டீயோட சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங் அண்ட் பை.